CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா மாதாவரம் சின்ன ரவுண்டானிலிருந்து ஒரு அழகான தனி வீடு லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஒரு சூப்பர் பில்டரு. இந்த ஏரியாவில் ஏறக்குறைய வந்து ஒரு 40 பில்டிங் கட்டி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எகித்த மாதிரி பார்த்துட்டு இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் கூட அவங்களோட தான். ஒரு பெரிய பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா, ஒரு 50 அடி ரோட்டில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க போகிறோம், லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட. அதுக்கு முன்னாடி இந்த ஏரியா எப்படி வளர்ந்துருக்குது, ஒரு 2 to 2.5 வருஷத்தில் எப்படி போட்ட மாபெரும் வளர்ச்சிங்கிறத ஒரு வீடியோவில் ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங் பார்த்துட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோ அப்படி கண்டினியூ பண்ணுவோம். காய்ஸ், நம்ம ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வீடியோவில் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு 2 to 2.5 வருஷத்தில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சியானது தான் நீங்கள் பார்க்குறது. நான் சொல்கிற எல்லாமே 100% ரியாலிட்டி. வந்து பாருங்கள். மாதாவரத்துலேருந்து கரெக்டாக ஒரு 4.5 கிலோமீட்டரு, கரெக்டாக மெட்ரோ ஸ்டேஷன் இந்த இடத்துல இருந்து ஒரு 4.5 கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி ஏரியா வியூ பார்த்துட்டீங்க. இப்போ நம்ம என்ன இடத்த பார்க்க போகிறோம்னா, இடத்தோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். ஒரு பெரிய பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா, ஒரு 50 அடி ரோட்டில் west north, north west corner super property land with கன்ஸ்ட்ரக்ஷனோட பார்க்க போகிறோம். இதுதான் வந்து 50 அடி ரோடு. இந்த ரோடை பாருங்கள். இந்த ரோட்டில் ஒரு 800 சதுரடியில் கார்னர் ப்ராப்பர்ட்டி வருதுன்னா நீங்கள் வேணாம்னு சொல்லுவீங்களா? வாங்க, அது ரீசனான ரேட்டில் ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். கைஸ், இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூங்க. இது 50 அடி ரோடு வெஸ்ட் ஃபேஸிங்கில் வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 24 அடி ரோட்டில் நார்த் ஃபேஸிங் வரும். இது ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, 2 பிளாட் இருக்குது மக்களே. கார்னர் பிளாட்டுக்கும் ஒரே ரேட்டு தான். அதே சமயம் இந்த பிளாட்டுக்கு பக்கத்து பிளாட்டும் சேல்ஸ் தான். லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அதுவும் அதே ரேட்டு தான். யார் முன்னாடி வர்றாங்களோ அவங்களுக்கு இந்த கார்னர் பிளாட்டு முன்னுரிமை. ரேட்டில் வந்து காம்ப்ரமைசேஷன் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான். முன்னாடி வர்றவங்க இந்த பிளாட்டை நம்ம புக் பண்ணிக்கலாம். Double bedroom hall kitchen car பார்க்கிங்கோட ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. இதோடைய கால அவகாசம் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 8 மாதத்தில் கட்டி கொடுத்துருவாங்க. ஒரு தலை சிறந்த பில்டர். இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 வீடுகள் கட்டியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எப்படி இருக்குன்னா அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு அழகான கன்ஸ்ட்ரக்ஷன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 16 mm. நம்ம சொந்த வீடு கட்டினா என்ன மாதிரி இருக்குமோ அதை நீங்கள் எந்த பில்டர்கிட்ட வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எப்படி கட்டணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசையை இங்கே நிறைவேற்றிட்டு இருக்காங்க. இந்த ஏரியாவில் ஒரு தலை சிறந்த பில்டரு கிட்டத்தட்ட ஒரு 30 வீடு கட்டியிருக்காங்க. ஒரு பில்டர் வந்து ஒரு ஏரியாவில் ஒரு 30 வீடு கட்டுறாங்கன்னா அதோடைய கன்ஸ்ட்ரக்ஷனோடைய குவாலிட்டி, அவங்களோட தரம்லாம் வந்து அந்த 30 வீட்லேயே தெரிஞ்சிடும். ஏன்னா ஒரு சில பில்டர்கள் வந்து கட்டும் போது 4 வீடு 5 வீட்லேயே வந்து பல விஷயங்கள் வந்துடும் போயிடும். அதெல்லாம் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்ல வரல.
ஒரு 30-40 பில்டிங் ஒரே ஏரியாவில் கட்டுறாங்கன்னா அவங்களுடைய தரம் வந்து குவாலிட்டிலையும் ஆகட்டும், அவங்களுடைய நடைமுறையிலையும் ஆகட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஒரு தலை சிறந்த பில்டர்கிட்ட நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம சேனலுக்காக பிரத்யேகமாக 58 லட்ச ரூபாய்க்குங்க. லேண்ட் ஏரியா 800 சதுரடி வரும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா 900 சதுரடி வரும். Double bedroom, hall, kitchen, car பார்க்கிங்கோட உங்களுக்கு ஹெட்ரூம்லாம் போட்டு பக்காவாக சூப்பராக பண்ணித்தர ரெடியாக இருக்காங்க. அதே சமயம் உங்களுக்கு வர்றதுக்கு நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நீங்கள் கார்னர் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லேட்டாக வந்தீங்கன்னா கார்னருக்கு பின்னாடி பிளாட் நார்த் ஃபேஸிங் தான் கிடைக்கும். வேகமாக வாங்க. ஒரு நல்ல பிளாட் பார்க்குறதுக்கு, நல்ல வீடு வாங்குறதுக்கு இந்த ஏரியாவில் நம்ம வந்து மிகச்சிறந்த ஆதரவோட, உங்களோட ஆதரவோடு நம்ம பயணிச்சுட்டு வரோம். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.